அபிராமி பட்டர் அருளிச் செய்த அபிராமி அந்தாதியில் 36வது பாடல், பழைய வினைகள் வலிமை பெற. பொருளே பொருள் முடிக்கும் போகமே அரும்போகம் செய்யும் மருளே மருளில் வரும் தெருளே என் மனத்து வஞ்சத்து இருள் ஏதுமின்றி ஒளி வெளியாகி இருக்கும் உந்தன் அருளேது அறிகின்றேன் அம்புயாதனத்து அம்பிகையே. பாடலின் பொருள்: குவிந்த தனங்களை உடைய அபிராமியே, நீ பொருளாக இருக்கின்றாய் என்கிறார்கள். பிறகு அப்பொருளால் நுகரப்படும் போகமும் நீயே என்கிறார்கள். பிறகு அப்போகத்தால் ஏற்படுகின்ற மாயையாகவும் இருக்கின்றாய் என்றும் அம்மாயையினால் தோன்றி விளங்கும் தெளிவாகவும் விளங்குகின்றாய் என்றும் கூறுகின்றார்கள். இவ்வாறு பல கூறுபாடுகளாகவும் நீயே என் மனதில் அஞ்ஞான மாயையை அகற்றி தூய ஞான ஒளியை ஏற்றியிருக்கின்றாய். பரவெளியாய் விளங்கும் அபிராமியே, நின் திருவருளின் மகிமையை உணர மாட்டாது மயங்குகின்றேன். திருச்சிற்றம்பலம்.